ஒரு எவ்வளவு பெரிய உலக புகழ்பெற்ற யூனிவர்சிட்டி இது. அண்ணா யூனிவர்சிட்டியில படிக்கிற டாப் ரேங்கர் தான் உள்ள வர முடியும். அப்படி இருக்கிற பொண்ணு, அது ஒரு 18-19 வயசு பொண்ணு, ஒரு மோலஸ்ட் பண்ணா, ரேப் பண்ணா, அந்த புள்ள எப்படி வாழ்நாள் முழுக்க வாழ்வா? என்ன அக்கிரமம், என்ன அநியாயமா இருக்கு. அது வந்து அந்த வலி அவளுக்கு வாழ்நாள் முழுக்க இருக்காதா? ஒரு கற்பழிப்பு அப்படின்னு பேப்பர்ல ஒரு சின்ன சம்பவம் இல்ல, அவளுக்கு அவங்க குடும்பத்துக்கு வாழ்நாள் முழுக்கான சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம் அது. அதுக்கெல்லாம் யார் பதில்? அதுக்கு வந்து காவல்துறையை கையில வச்சிட்டு இருக்கிற மாண்புமிகு முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் தான் அதுக்கு பதில் சொல்லணும். இவ்வளவு போலீஸ் போட்டிருக்கீங்க, எதிர்த்து பேசக்கூடாதா? இந்த நாட்டுல என்ன நடக்குது? ஜனநாயகன் நடக்குதா இல்ல என்ன நடக்குது? பணநாயகன் நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியும். இவ்வளவு போலீஸ் எங்களை, அவங்களுக்கு வேற வேலை இல்ல போலீஸ்க்கு. இத்தனை பேரு நாங்க என்ன பண்ணிட்டோம்? புரொடெஸ்ட் பண்றோம்னு அடக்க பாக்குறீங்களே, ஆனா பாதுகாப்பு கொடுக்க தெரியலையா உங்களுக்கு? உங்க கூட்டத்துக்கும் பண்றதுக்கு தான், சேவை செய்யறதுக்கு தான் இப்போ காவல்துறைக்கு டைம் இருக்கும் போல இருக்கு. என்ன அக்கிரமம்! ராஜினாமா செய். திமுக அரசு, ஸ்டாலின் ராஜினாமா செய்யணும். ராஜினாமா செய்யுங்க. ராஜினாமா செய்யணும். திமுக ராஜினாமா செய்யணும்.